என் பெயரோ தாமரை, இருப்பிடமோ நீர்நிலை, தூய்மையின் அடையாளமே ஆகிடும் என் நிலை. பாரத தேசத்தின் தேசிய மலர் ஆகிடுவேனே, சரஸ்வதி லட்சுமி ஆசனமும் ஆகிடுவேனே. வெண்தாமரை செந்தாமரை பெயர் பெற்று நானே. சேற்றில் வளர்ந்த போதிலுமே அழுக்குப்படிய தாமரை நானே, நீர் உயர உயர்ந்திடுவேனே, புனித மலர் நான் ஆகிடுவேனே, சூரிய உதயம் மலர்வேனே, இதை கண்டிடும் யாவருக்கும் மனமகிழ்வு தருவேனே. என் பெயர் தாமரை, இருப்பிடமோ நீர்நிலை. எகிப்து நைல் நதி ஓரம் என் இருப்பு உள்ளதே, பாரசீக நாட்டிலுமே என் இருப்பு உள்ளதே. வியட்நாமின் தேசிய மலர் நானே ஆகிடுவேனே, ஆசியா கண்டத்திலே நான் ரொம்ப பிரபலம், ஆசியா எங்குமே என் இருப்பு உள்ளதே. என்னை பற்றி சொன்னது கொஞ்சம், இன்னும் சொல்ல ஏராளம். வேறு ஒரு நாளில் சொல்வேன், வேறு ஒரு நாளில் சொல்வேன், இன்னும் ரொம்ப தாராளம். என் பெயர் தாமரை, இருப்பிடமோ நீர்நிலை.